வணக்கம், நமஸ்தே, நமஸ்கார். சேவல் முட்டை சேனல்ஸ்க்காக நான் உங்கள் ஓவி கண்ணா. நம்ம கொஞ்ச நாள் நம்ம சேனலில் மிமிக்ரி வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு 9வது வாய்ஸாக நம்ம என்ன வாய்ஸஸ் பேச போறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நடிகர் ரகுவரன் சாரோட வாய்ஸ்ல பேச போறோம். பொதுவாக ரகுவரன் சார் வந்து 80ஸ்ல இருந்து லாஸ்ட் படங்கள் வரையும் எனக்கு தெரிஞ்ச 4 விதமான மாடுலேஷன்ல பேசியிருக்காரு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு 3 விதமான வாய்ஸ்ல நான் பேச ட்ரை பண்றேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா அன்லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
ஏ ரங்கசாமி, மிமிக்ரி பண்ணுறதுங்கிறது ரொம்ப ஈஸிங்கிற மாதிரி இருக்கும். அது யாருக்குன்னா வீடியோ பார்க்குறவங்களுக்கு ரொம்ப ஈஸிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அதெல்லாம் செஞ்சு பார்த்தா அதோட கஷ்டம் என்னன்னு தெரியும்.
ஒரு வாய்ஸ், ஒரே ஒரு வாய்ஸ் எடுத்து பாரு, உனக்கு என்ன கஷ்டம்னு தெரியும். அந்த வாய்ஸோட மாடுலேஷன் பிடிக்கணும், அந்த வாய்ஸோட டோன் பிடிக்கணும், அதோட பாடி லாங்குவேஜ் பிடிக்கணும். இந்த மாதிரி நிறைய கஷ்டம் இருக்கு. சில வாய்ஸ் எல்லாம் எடுத்தோம்னா தொண்டையில புண்ணாகி ரத்தம் வரும். அதெல்லாம் பார்க்கறவங்களுக்கு தெரியாது, அதான் பிராக்டிஸ் பண்ணி கஷ்டப்பட்டு பேசுறவங்களுக்கு தெரியும். நீ வேணா ஒரு வாய்ஸ் பேசி பாரு, ஒரு லைக் போறதுக்கு யோசிக்கிற நீ. ஆனா இதெல்லாம் பண்ணி பார்த்தா என்னன்னு தெரியும். மூச்சு நிக்கியா சில வாய்ஸ் எல்லாம் பேசி பார்த்தா தொண்டை தண்ணி வத்தி மூச்சு நிக்கும், வலிக்கும். இதெல்லாம் நீ பண்ணி பாரு. ஒரு நாள் ஒரே ஒரு வாய்ஸ் பண்ணி பார்த்தா அதோட கஷ்டம் என்னன்னு உனக்கு புரியும்.
மைக்கு கிடைக்காதா, யாராவது வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்கன்னு ஒரு காலத்துலனாலாம் எவ்வளோ கஷ்டப்படுறீங்க தெரியுமா? நீங்கள்லாம் ஒரு லைக் பண்ணுறதுக்கு ஆயிரம் யோசிக்கிறீங்க. நீங்கள் வேணா கொஞ்சம் முயற்சி பண்ணி பாருங்களேன். ஒரு ஆர்டிஸ்ட் கலைஞனோட வழி என்னன்னு உங்களுக்கு அப்போ புரியும். மறக்காம லைக் பண்ணுங்க.